எல்லோருக்கும் சந்தோஷமான வணக்கம். Welcome to Kaayu Vlogs. இன்றைக்கு நாங்க எங்க வந்திருக்கிறோம்னு சொன்னா யாழ்ப்பாணம் உரும்பிராயில இருக்கிற, அதாவது உரும்பிராய் சந்தியில இருக்கிற ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கிறோம். சரியா? Happy super market. அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் இன்றைக்கு வந்து vlogs பண்ண போறோம். முக்கியமா இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள ஒரு காணொலியா தான் அமைய போகுது. சரியோ? என்ன பயனுள்ள காணொலியா அமைய போகுது அப்படின்றத வந்து உள்ள போயிட்டு நான் சொல்றேன். சரியா? சூப்பர் மார்க்கெட்டோட பேரை பார்க்கும்போதே ஹாப்பி சூப்பர் மார்க்கெட், ஓகே, சந்தோஷமா தான் இருக்கும். சந்தோஷமா வாங்க, சந்தோஷமா திரும்பி போங்கன்ற மாதிரி ஒரு வைப்ஸை கொடுக்குது. சரியோ? அப்ப நாங்க வந்து உள்ள போயிட்டு என்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு கதைக்கலாம். சரியா? இப்ப வந்து உரும்பிராய் சந்தையில நின்று தான் இந்த காணொலியை பதிவு செஞ்சு கொண்டிருக்கேன். இப்ப வந்துட்டு நாங்க உள்ள போறோம். சரியா? உங்களுக்கும் இது போன்ற உங்களுடைய வியாபார நிலையங்களை வந்து vlogs மூலமா விளம்பரப்படுத்தணும் அப்படின்னு சொன்னா காயோ கண்டக்ட் பண்ணுங்க. சரியா? சரி, ஓகே ஓகே. Happy super market இப்போ ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னால பாத்தீங்கன்னா ஒரு வைரலான ஒரு காணொலியா கூட நிறைய சோசியல் மீடியால பார்த்திருப்போம். என்னன்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல எந்த இடத்துலயும் இல்லாத விலக்கழிவுகளோட இந்த சூப்பர் மார்க்கெட்ல எப்ப வந்தாலும் வந்து குறைந்த விலையில பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரியோ? அது எப்படி நெடுகலும் நெடுகலும் வந்து விலைக்கழிவோட கொடுக்கறதுக்கு கொடுப்பாங்களா, நாங்க வந்து வாங்கலாமா அப்படின்னு பார்த்தா உண்மையும் அதுதானாம். சரியா? என்ன சொல்றாங்க, இங்க எப்படி எல்லாம் பொருட்கள் போகுது அப்படின்றத பார்ப்போம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க ஒரு ரூபா காசுன்னு சொன்னாலும் வந்துட்டு ஒரு சாமானை வாங்கும் போது கதைச்சு பேசிதான் வாங்குவோம். அது அத்தியாவசிய தேவை பொருட்கள்னு சொன்னா இருக்கிற விலையை விட நல்ல குறைவா போகுது அப்படின்னு சொன்னால் யாருக்கு தான் வந்து அந்த இடத்தை நாட மாட்டோம் சொல்லுங்க பாப்போம். அது மாதிரிதான் 1 ரூபாய் 2 ரூபாய் இல்ல, ஒரு குறைஞ்சது ஒரு 100 ரூபாய்க்கு பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு சாமான்களும் பாத்தீங்கன்னு சொன்னா இங்க விலைக்கழிவோட கொடுக்குறாங்க. யாழ்ப்பாணத்துல இருந்து கூட பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல பலதரப்பட்ட கடைகள் இருக்குது. யாழ்ப்பாணத்துல இருந்து கூட பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கடைக்கு அவ்வளவு தூரத்துல இருந்து வந்து சாமான்களை வந்து ஹோல்சேலாவும் பெற்றுக்கொண்டு போவாங்களாம். மற்றது வீட்டு தேவைக்கான சாமான்களையும் தூர இடங்கள்ல வந்து அந்த 1 ரூபாய் 2 ரூபாய் எங்க லாபமா கிடைக்குதோ அங்கதானே நாங்க போவோம் அப்படின்னு நினைக்கும் போது இங்க 50-60 ரூபாய் கூட விலைக்கழிவுகளோட போறதால எவ்வளவு தூரமா இருந்தாலும் வந்து இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு, ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்து நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து போறாங்க அப்படின்னு கூட சொல்றாங்க. பாத்தீங்கன்னு சொன்னா இதுல விலைப்பட்டியல் போட்டிருக்குது. நீங்க அன்றாடம் வாங்குற பொருட்களோட விலையும் இந்த விலையும் வந்து ஒப்பிட்டு பாருங்க. இப்ப நான் இந்த காணொலியில சொல்ற விலைப்பட்டியல் விவரங்கள் எல்லாம் எவ்வளவு தூரம் வந்து மாறுபட்டதா இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா சொன்னா ஒவ்வொரு நாளும் பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப இணையதளத்துல, அதாவது Facebookல பாத்தீங்கன்னு சொன்னா happybasket.lk அப்படின்ற இவங்களுடைய முகப்புத்தகத்துல கூட பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் அப்டேட்ஸ் பண்ணி கொண்டிருப்பாங்க. இந்தந்த பொருட்களுடைய விலைகள் வந்து இப்படி போய்கொண்டிருக்குது அப்படின்னு சொல்லி. இப்பதானே நாங்க சோசியல் மீடியாவிலே இருப்போம் 24 மணி நேரம் இல்லையா? அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த முகநூல் பக்கம் ஊடாக போனாலும் நீங்க வந்து விலை இன்றைய நாட்களுக்கான விலைப்பட்டியல்களையும் பாத்தீங்கன்னு சொன்னா என்னென்ன விலை போகுது அப்படின்றதை நீங்க பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். சரியா? அது மட்டும் இல்லாமல் பாத்தீங்கன்னு சொன்னா ஓகே, நீங்க Facebookல பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா அதுலயே அவர்களுடைய வாட்ஸ்அப் இலக்கங்கள் இருக்கு, தொடர்பு இலக்கங்கள் இருக்குது. அந்த தொடர்பு இலக்கங்களுக்கு என்னென்ன சாமான் வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி போட்டு அவங்களுக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணுவீங்களா இருந்தா HOME delivery கூட பண்றாங்க. அதுலயும் என்ன ஒரு ஸ்பெஷல்னு சொன்னா HOME delivery பண்ணும்போது நீங்க வந்து 6000 ரூபாவுக்கு பெறுமதியான பொருட்களை வந்து ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்ல இருந்து பெற்றுக்கொள்வீங்களா இருந்தா HOME delivery கூட அவங்க ஃப்ரீயா செஞ்சு கொடுக்குறாங்க அப்படின்னு கூட சொல்லி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பாத்தீங்கன்னு சொன்னா வெளிநாடுகள்ல இருக்கிறவங்க வந்து இங்க என்ன கடைகளுக்கு போய் சாமான்கள் வாங்க முடியாத அம்மா அப்பா இல்லைன்னு சொன்ன சொந்தக்காரங்க இருப்பாங்க. நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா அங்கே இருந்தே நீங்க இவங்களோட ஆன்லைன் மூலமா தொடர்பு கொள்வீங்களா இருந்தா HOME delivery வந்து இவர்கள் பாத்தீங்கன்னு சொன்னா செஞ்சு கொடுக்குறாங்க. சரியோ? சரி, ஓகே. இப்ப வந்து நாங்க ஒருக்கா கடையை சுத்தி பார்ப்போம். கடையை வந்து சுத்தி பார்க்கும்போது அம்மாவை கூட்டி கொண்டு வரணும். ஏன்னு சொன்னா 1 ரூபாய் செலவழிச்சாலே நான் 1 ரூபாய் சேமிக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டப்படுறேன் தெரியுமோ அப்படின்னு சொல்லுவா. அதை வந்து 1 ரூபாண்டாலும் நாங்க சேமிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த கடைக்கு வந்த பிறகுதான் தெரியுது எவ்வளவு விலை குறைவான பொருட்கள், எவ்வளவு விலைக்கழிவுகளோட இருக்குது. அம்மா ஒரு நாளைக்கு இந்த கடைக்கு கண்டிப்பா நான் கூட்டி கொண்டு வரணும். கண்டிப்பா இந்த கடைக்கு நீங்க வருவீங்களா இருந்தா நிறைய பணத்தை வந்து சிக்கனமா சேமிச்சு கொண்டு போவீங்க. ஒவ்வொரு விலைகளும் பாத்தீங்கன்னு சொன்னா சரியான மாதிரி வித்தியாசத்துல வந்து குறைவா இருக்குது. நீங்க வந்து பாருங்க. இல்லைன்னு சொன்னா அவங்களுடைய Facebook பேஜ்ல பாருங்க, விலைப்பட்டியல் எல்லாம் இருக்குது. நீங்க வருவீங்களா இருந்தா உங்களுக்கு ரொம்பவே உபயோகம் உள்ள ஒரு சிக்கனமான ஒரு சேமிப்பா இருக்கும் இந்த சூப்பர் மார்க்கெட்ல வந்து நீங்கள் பொருட்களை வந்து கொள்வனவு செய்வதன் மூலம். சரியா? மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா ஆங்கர் ஜாக்கெட், கொத்மலை ஜாக்கெட் இருக்குதானே, அதோட MRP price பாத்தீங்கன்னு சொன்னா 80 ரூபாய். ஆனா இவங்கள்ட்ட பாத்தீங்கன்னு சொன்னா 52 ரூபாயில மட்டுமே நீங்க வந்து ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்ல பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றதையும் ஞாபகப்படுத்திக் கொள்றோம். சரியோ? இந்த பக்கம் பாத்தீங்கன்னு சொன்னால் பாடசாலை உபகரணங்கள் இருக்குது. ஒவ்வொரு உபகரணமும் பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு விலைக்கழிவுகளோட கொடுக்குறாங்க. இந்த கடையில பாத்தீங்கன்னு சொன்னால் அந்த வாடிக்கையாளர்கள் என்ன சொல்றது, நாளாந்தம் ஷாப்பிங் பண்ற ஆட்களை மாதிரி இந்த கடைகள்ல இருந்து கொண்டே சாமான் எடுத்துக்கொண்டு போய் வேற கடைகளை வந்து வியாபாரிகள் வந்து இப்ப நான் ஒரு கடை வச்சிருக்கிறேன்னு சொன்னா அதுக்கு ஒரு கடையில இருந்தோ பெரிய ஒரு கடையில இருந்து எடுப்பேன் தானே, கொஞ்சம் விலை குறைவா எடுத்து 1 ரூபாய் 2 ரூபாய் வச்சு தானே கடைகள் வைப்போம் நாங்கள். அது மாதிரி இந்த கடையில பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய வேற வேற கடைகளுக்கு சாமான்களும் வந்து எடுத்துக்கொண்டு போவாங்களாம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா சரியான மாதிரி குறைவான விலைகள் இருக்கிற பட்சத்துல பாத்தீங்கன்னு சொன்னா அப்படி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது என்ன. சரி, ஓகே. இந்தியாவில பாத்தீங்கன்னு சொன்னால் என்னென்ன இருக்குது? சரி, அரிசிகள், மா, சீனி, தேயிலை அதெல்லாம் இருக்குது. இந்தியால ஒரு அம்மா வந்து எங்களுடைய அம்மா மாதிரி இந்த செக்ஷன்ல இருக்கிற அம்மாக்களுக்கு தேவையான செக்ஷன் இதுதானே. அரிசி, பருப்பு, மா, சீனி, கடலை அப்படின்ற மாதிரி மரக்கறிகளும் இருக்கு. என்ன உருளைக்கிழங்கு, வெங்காயம் போன்ற பொருட்களும் இருக்கு. ஒரு நாள் இந்த கடைக்கு ஷாப்பிங் பண்ண வந்தால் அரிசி சாமான்ல இருந்து சமையல் சாமான்ல இருந்து தேவையான எல்லாமே எடுத்துக்கொண்டு போகலாம். சகல விதமான பொருட்களுமே ஒரே இடத்துல ஒரே கூரையின் கீழே பெற்றுக்கொள்ற மாதிரி இருக்குது. என்ன அப்படித்தானே? நான் வந்ததுல இருந்து நிறைய சனப்புழக்கமா தான் இருக்குது. அதுலயே தெரியுது எங்க சனம் கூட இருக்குதோ அப்ப அங்க ஓகே தரமான சாமான்களும் எங்களுக்கு ஏற்ற மாதிரி விலையான எங்களுக்கு ஏற்ற விலைக்கேற்ற வருஷத்துல வந்து எல்லாமே பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி தோணும். இந்த பக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பக்கமும் ஓகே மளிகை சாமான்கள் இருக்குது, பிரச்சனை இல்லை. அங்கே டின் மீன் இருக்கு, எனக்கு பிடிக்கும். டின் ஃபிஷ்ன்னு சொன்னா ரொம்ப பிடிக்கும். டின் மீன் சொல்லுவோம், டின் ஃபிஷ்ன்னு சொல்லுவோம், நிறைய மாதிரி சொல்லுவோம். சரி, இப்ப அந்த பக்கம் போயிட்டு பார்ப்போம். சரி, ஒரு தாத்தாவும் வந்து சாமான் வாங்க வந்திருக்கிறார் போல கிடக்குது. சரி, ஓகே. எங்களை சின்ன பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்கள் இருக்குது. மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா வழமையான சூப்பர் மார்க்கெட்ல போற விலை தானா, மற்ற கடைகள்ல போற விலை மாதிரி தானா அப்படின்னு சொன்னா ஸ்பெஷலா சொல்றாங்க. மற்ற சூப்பர் மார்க்கெட் மற்ற கடைகளை விட இதை அடிக்கடி மென்ஷன் பண்ணி கொண்டிருக்கேன்னு சொன்னா நீங்க வந்து பார்த்தாலே தெரியும். சரியான ஒரு என்ன சொல்றது, ஒரு 50 ரூபாய் 100 ரூபாய் கிட்ட. சரி, ஓகே, 50 ரூபான்னு சொல்லுங்க. ஒரு பொருளோட விலை 150 ரூபா பொருள்னு சொன்னா அதை வந்துட்டு விலைக்கழிவோட 100 ரூபாய் அப்படின்ற மாதிரி பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே சோப் இருக்குது. சரியா, அந்த அளவுக்கு இதை கண்டிப்பா மென்ஷன் பண்ணி ஆகணும். ஓகே, உங்களுக்கு ஒரு உபயோகமான ஒரு காணொலி அது இருக்கணும் இல்லோ. நீங்க வந்து கண்டிப்பா இந்த கடையை பாருங்க. நேர்லயே பார்த்து வந்து பொருட்களோட விலைகளை வந்து தரம் பிரிச்சு ஓகே அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி வாங்கலாம். பாருங்க அவ்வளவு பேர் சனம் இருக்கிறாங்கண்டு. மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பல்க் ஐட்டம்ஸ் இருக்கு தானே, மாச்சீனி, வெறுஞ்சீரகம், சின்ன சீரகம், அதுகளோட விலை வந்து இப்ப நாளாந்தம் விலைகள் மாறும் போது மாற்றம் இருக்கு. அப்படி மாற்றம் இருந்தாலும் வளமையா போற விலைகளை விட மற்ற கடைகளோட விலைகளோட ஒப்பிடும் போது குறைவாகவும் இருக்கும். அதையும் சொல்லி ஆகணும். சரியோ, அதாவது பாத்தீங்கன்னா மார்க்கெட் பிரைஸ்ல வந்துட்டு இவங்களுடைய கடையில வந்து குறைவா இருக்கும் அப்படின்னு கூட சொல்றாங்க. அதனாலயே பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வந்து நீங்க விலைகள் எல்லாம் பார்த்துட்டு தான் இந்த ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்டுக்கு வரணும் அப்படின்னு சொன்னா ஃபேஸ்புக்ல இருக்குது. happybasket.lk என்ற ஃபேஸ்புக்கினூடாக பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய விலைகளை வந்து இவர்களோட விலைகள் அப்டேட் பண்ணிக்கொண்டே இருப்பாங்க ஒவ்வொரு நாளும். நீங்க பார்த்துட்டு வந்து இவர்களுடைய வாட்ஸ்அப் இலக்கங்களை தொடர்பு கொள்வீங்களா இருந்தா ஃப்ரீ டெலிவரியும் 6000க்கு கிட்ட நீங்க ஷாப்பிங் பண்ணா வந்து ஃப்ரீயா டெலிவரி பண்றாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளிநாடுகள்ல இருந்து கூட நீங்க இலங்கையில் இருக்கிற உங்களுடைய உறவுகளுக்கு வந்து பொருட்களை அனுப்ப வேணும்னு சொன்னா ஆன்லைன் டிரான்ஸ்ஃபர் மூலமாகவும் இவங்களிடம் இருந்து பொருட்களை வந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரியோ, சரி, முழுக்க முழுக்க சரியான மார்க்கெட் பிரைஸ்ல இருந்து போறதை விட சரியான குறைவா போற ஹாப்பி சூப்பர் மார்க்கெட்ல வந்துட்டு உங்களுடைய ஃபேமிலியோட வந்து நீங்க கஷ்டப்பட்டு உழைக்கிற காசை வந்து சேமிக்கணும் அப்படின்னு சொன்னா அதே நேரத்துல எங்களுக்குரிய தரமான பொருட்களையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னால் ஹாப்பி சூப்பர் மார்க்கெட் வாங்க, சந்தோஷமா ஷாப்பிங் பண்ணிட்டு போங்க.